Friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மத்தியானம் செய்யக்கூடியதான ஒரு Lunch Menu தான். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக இது 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் நான் போட்டுட்டேன். பட் இன்றைக்கி வந்து புதுசாக நீங்கள் வந்து நியூவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது எங்கள் ஊர் Special பருப்பு குழம்பு. ஓகே, ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆக்சுவலாக இது என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், மண் சட்டியில் செஞ்சிங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். நம்ம வந்து அந்த மாதிரி செய்ய முடியாது. ஸோ வேலைக்கு போகிறவங்களாம் ஈஸியாக செய்யக்கூடியதாக இப்போ நம்ம வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். இது செய்கிறதுக்கு மேக்ஸிமம் வந்து இந்த பருப்பு அவிகிற டைம் தான், ஒரு 10 மினிட்ஸ் ஆகும். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக இன்றைக்கி வந்து ஒரு கத்திரிக்காய் பொரியல் பண்ண போகிறோம். அதுவும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த ரெண்டும் எப்படி பண்ணுறதுன்னு தான் நான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. வாங்க எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். அதான் நான் பருப்பு எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த குழம்பு வந்து தண்ணியாக வைப்போம் நாங்கள். இதை நீங்கள் திக்காக வைக்கிறது தண்ணியாக வைக்கிறது அது உங்கள் இஷ்டம், ஓகேங்களா. இது வந்து நான் ஒரு அரை டம்ளர் தான் எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 50 கிராம்ஸ் துவரம் பருப்பு. இதை முதல்ல நல்லா கழுவிக்கலாம். என்னென்ன நான் சேர்க்குறேன்னு பாருங்களேன், பார்த்துட்டு அதே மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஏன்னா பருப்பு குழம்பு நம்ம நிறைய வெரைட்டியில் வச்சுருப்போம். பட் இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பட் டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பை வந்து 2 தடவை நம்ம கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டில் கொஞ்சமாக நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க, ஓகே. பருப்புக்கு இங்கே பாருங்களேன், கொஞ்சமாக நான் தண்ணி எடுத்திருக்கேன். இதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். இது கூட என்னெல்லாம் ஆட் பண்ணுறதுன்னா, ஒரு பல்லாரி. இது நம்ம குக்கரில் தான் போட்டு வேக வைக்க போகிறோமா, அதனால் ரொம்ப பொடிசாலாம் வெட்டணும்னு கிடையாது. ஒரு மீடியம் சைஸில் 2 பல்லாரி வெட்டிக்கோங்க. தக்காளி ரொம்ப சின்ன தக்காளியில் ஒரு 2 தக்காளி எடுத்துக்கோங்க. பெருசாக இருந்தால் உங்களுக்கு ஒன்று போதும். அதையும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது பருப்பு குழம்பு சொன்ன மாதிரி நிறைய வெரைட்டியில் வைக்கலாம். பட் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குன்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி இது வந்து எங்கள் தூத்துக்குடி திருநெல்வேலி Special. ஓகே, கொஞ்சம் வேணால் வித்தியாசமாக வைப்பாங்க, மற்றபடி மேக்ஸிமம் எல்லோரும் ஒரே மாதிரி தான் வைப்போம். இந்த 2 தக்காளியும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு தக்காளி போட்டால் கூட போதும். நான் சின்னதாக இருக்கிறதுனால 2 தக்காளி போட்டிருக்கேன், அவ்வளோதான். இதுக்கு காஞ்ச மிளகாத்தூள், அதாவது தனி மிளகாத்தூள் போட மாட்டோம், வெறும் பச்சை மிளகா மட்டும் தான் நான் போட போகிறேன். ஒரே ஒரு கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காய் தக்காளி எல்லாமே ஃபுல்லாக வந்து மசிஞ்சிரும். இதே இது வந்து எங்கள் அத்தெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா மண்சட்டியில் வைப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வேக வேக ஒன்று ஒன்றா போடுவாங்க, அப்போது அப்படி இருக்கும். பட் நான் இப்போ குக்கரில் வைக்கிறதுனால எல்லாமே ஸ்மாஷ் ஆயிரும், ஃபுல்லாக குழைவை வந்து கடைஞ்சிருவேன். கத்திரிக்காய் சூப்பராக இருக்கா? கத்திரிக்காய் வெட்டி போட்டுக்கோங்க. கழுவிட்டு இந்த கத்திரிக்காய் போட்டுக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றிருக்கேன், இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும் லாஸ்ட்டில். இப்போ பாருங்கள், மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கூடவே இதுலேயே பெருங்காயத்தூள் போடணும். பெருங்காயத்தூள் வந்து காலி ஆகிட்டு இருக்கிறத போட்டாச்சு. பெருங்காயத்தூள் கட்டாயமாக சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரை வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். போட்டுட்டு நான் முதலையே கொஞ்சமாக புளி, ஏன்னா நம்ம தக்காளியும் போட்டிருக்கோமா, இந்த அளவுக்கு ரொம்ப கொஞ்சமாக வந்து நான் புளியும் வந்து ஊற வச்சுட்டேன். இதுதான் மெயினான இன்க்ரீடியன்ஸ். ஓகே, இப்போ நம்ம போட போகிறது என்னென்னா, மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 10 பச்சை மிளகா போடுறேன். ஆக்சுவலாக நீங்கள் வந்து உங்களுக்கு காரம் மட்டும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு 10 பச்சை மிளகா நான் போட்டேன். ஏன்னா காரம் வந்து வேறு எதுவுமே நம்ம ஆட் பண்ண மாட்டோம். மிளகா வந்து டக்குன்னு ஒரே ஒரு தடவை பல்ஸில் மட்டும் தான் விடணும். நீங்கள் வந்து 5 மிளகா போடுறது உங்கள் இஷ்டம் தான். போட்டுட்டு பாருங்க, கூடவே சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு ஒரு 10ன்னு வச்சுக்கோங்க. குட்டி குட்டியாக உள்ள சாம்பார் வெங்காயம் அதை ஒரு 10 போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், இல்லைன்னா கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் ஜீரகம் இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அதே மாதிரி பூண்டு கட்டாயம் நீங்கள் போடணும். பூண்டை வந்து நீங்கள் தொலியெல்லாம் உரிச்சிட்டு போடணும் அப்படிலாம் கிடையாது. பூண்டோடையே நீங்கள் போடலாம். மிக்சியில் வந்து இது எல்லாமே ஒரு அடி அடித்து போட்டுற வேண்டியதான் உள்ள. ரொம்ப அடிச்சிடக்கூடாது, மையாலாம் அரைச்சிடக்கூடாது. ஜஸ்ட்டு வந்து குறை குறைப்பாக பாருங்கள். இது ரொம்ப குட்டி குட்டி பூண்டு. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. ஓகே, பச்சை மிளகாய் வந்து நான் 4-5 தான் போட்டிருக்கேன். இன்னும் மீதி இருக்கிறதையும் போட்டுடணும். இந்த அளவுக்கு நான் அதாவது நிறைய பேர் நீங்கள் சொல்லுவீங்க என்ன இவ்வளோ காரமாமீங்க, இந்த மிளகா அவ்வளோவா காரம் இருக்காது. என் பிள்ளைங்கிட்ட கேட்டிங்கன்னா இன்னுமே 4 மிளகா போடுங்கம்பாங்க பச்சை மிளகாவை. அப்படி போட்டால் தான், ஏன்னா இது வந்து தண்ணியாக வர வைக்கப்புறமா அப்போ வந்து நமக்கு காரம் கரெக்டாக தான் இருக்கும். ஓகே, இதை மிக்சியில் நம்ம வந்து போட்டு ஒரு தடவை பல்ஸில் விட்டு எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன். இந்த மாதிரி வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ஓகே, இதை வந்து நீங்கள் அப்படி போட்டு கூட கடையலாம். பட் இது வந்து கையில் ரொம்ப தட்டுப்படும். அதனால் நான் என்ன பண்ணிடுவேன்னா இந்த மாதிரி போட்டுருவேன். நீங்கள் பயந்துடாதீங்க. திரும்பவும் சொல்கிறேன், காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இது வந்து எங்களுக்கு காரம் காரம்லாம் சொல்லாதீங்க, எனக்கு கரெக்டாக இருக்கும். இதை நல்லா கழுவி ஊற்றிட வேண்டியதான், அவ்வளோதான். இப்போ உப்பு எதுவுமே நம்ம போட வேண்டாம். குக்கரை மூடி விசில் வச்சுருங்க. விசில் வந்து ஒரு விசில் வந்துட்டு சிம் பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து நான் ஒரு 6 மினிட்ஸ் வச்சா கரெக்டாக இருக்கும் எனக்கு. அது வரைக்கும் அது குக்கர் இதாகிட்டு இருக்கட்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம செய்ய போகிறது இங்கே பாருங்கள், குட்டி குட்டியாக கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இந்த கத்திரிக்காவை நம்ம பீஸ் பீஸாக கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அதையும் போட்டு ஒரு பொரியல் பண்ண போகிறேன். கட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், கத்திரிக்காவை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நீளமாக கட் பண்ணாலும் ஓகே தான். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய் கட் பண்ணி தண்ணியில் போடுங்க, அப்போ தான் வந்து கலர் மாறாது. அடுப்பில் வந்து எண்ணெய் வச்சுட்டேன். எண்ணெயில் கடுகு போட்டுக்குவோம். இது வேறு ஒன்றுமே கிடையாது, வேறு எதுவுமே நம்ம போட வேண்டாம். இதுக்கு வந்து வெறும் வத்தல் தூள் மட்டும் தான் நம்ம போட போகிறோம். ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் கூட இந்த அளவுக்கு ஊற்ற வேண்டாம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கம்மி பண்ணிடலாம். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினாலே போதும். சூடானோடனே கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை, கழுவி வச்சுருக்கிற கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டுட்டு கடுகும் கருவேப்பிலை இதானோடனே கழுவி வச்சுருக்க கத்திரிக்காய் அப்படி போடுங்க. இதுக்கு தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது, அந்த எண்ணெயிலேயே தான் வேகணும். அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க.
கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடணும். லைட்டாக இப்படி கிளறி விட்டுட்டு முதலே மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்படி வந்து இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம நல்லா சிம் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு ஒரு இது வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு கொஞ்சம் ஒரு ஹாஃப் வந்து பாயில் ஆன பிறகு தான் வத்தல் தூள் போட போகிறேன். இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். வந்து ஒரு 60% மேலேயே நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் நீங்கள் வந்து ஆயிலை வந்து கம்மி பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஏன்னா இது ரொம்ப ஆயில் எடுக்காது. நானே கொஞ்சம் ஆயில் கூட வைக்கிற மாதிரி தான் இருக்குது. தனி மிளகாய்த்தூள், வேறு எதுவுமே நீங்கள் போட வேண்டாம். இல்லை உங்களுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் தான் இருக்குது, தனி மிளகாய்த்தூள் இல்லைன்னா நீங்கள் தனி மிளகாய்த்தூள் இல்லாமல் குழம்பு மிளகாய்த்தூள் கூட போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு போட்டுட்டு நல்லா கிளறிட்டு அப்படியே சிம்மில் போட்டுருங்க. இது அந்த காரத்தோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு குக்கரையும் நம்ம ஆஃப் பண்ண வேண்டியதான். ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். குக்கரை ஆஃப் பண்ணியாச்சு. அதுக்கு முன்னால் பாருங்களேன், ஸ்டவ் ஆஃப் பண்ணி குக்கரை எடுத்தாச்சு. இந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி வரணும். இது வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஆக்சுவலாக நான் கொஞ்சம் ஆயில் கூட ஊற்றிட்டேன். நீங்கள் பாருங்கள், ஆயில் வந்து நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு ஆயில் ஊற்றிடுறாங்க. இதுக்கு வந்து ஆயில் ரொம்ப கம்மியாக தான் தேவைப்படும். நான் ஊற்றின உடனே பார்த்துட்டேன், கொஞ்சம் கூட தான் இருந்துச்சு. அதனால ஆயிலை நான் எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு இப்படி ட்ரையாக இருந்தால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இன்னுமே இது வந்து கொஞ்சம் சிம்மில் இருக்கட்டும். இதை வந்து ஸ்டவ்வை மாற்றி போடலாம். பாருங்க, எல்லாமே நல்லா குழஞ்சிரும். நீங்கள் வந்து எதுலேயுமே போட்டு மத்தெல்லாம் வச்சு கடைய வேணாம். ஜஸ்ட் இந்த கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி கடைஞ்சி விட்ருங்க எல்லாத்தையுமே. இப்போ எல்லாமே நல்லா ஒரு கடையில் கடையணும். இல்லை நீங்கள் மற்ற வச்சு கடையிறதுனால ஓகே தான். ஓகே, 2 நிமிஷம் நல்லா கடைஞ்சிக்கோங்க. கரண்டி வச்சே கலரி விட்டுட்டே இந்த மாதிரி வரும் பாருங்க. இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து திரும்ப ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. நம்ம புளி வந்து ஊற வச்சுருக்கோமா, அந்த புளி கரைசலை ஊற்றணும். இந்த பக்கம் பாருங்க, அதுக்குள்ளே இங்கே கத்திரிக்காய் ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கே வந்து நம்ம சாலை மீன் பொரிச்சு வச்சு. ஸோ இதை வந்து தக்காளி 2 போட்டுருக்கறதுனால புளி உங்களுக்கு வந்து தேவையான அளவுக்கு, புளிப்பு மட்டும் உங்களுக்கு தேவையான அளவு, காரம் உங்களுக்கு தேவையான அளவு, அந்த மாதிரி தான் இருக்கணும். அதே மாதிரி இது நான் சொன்னது தண்ணியாக தான் நான் வைப்பேன். கொஞ்சம் உங்களுக்கு திக்காக வைக்கணும்னா இதுலேயே கூட நீங்கள் தாளிச்சிக்கலாம், சூப்பராக தான் இருக்கும். கொஞ்சம் ஸ்டவ் ஹையில் வச்சாச்சு. இப்போ நம்ம என்ன உப்பு போடல, குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஓகே, எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. இது வந்து ரொம்ப போட்டு கொதிக்கக்கூடாது. ஸோ இது வந்து நல்லா நுர கட்டினோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கழுவி வச்சுருக்கிற கொத்தமல்லியை கட் பண்ணி இதுக்குள்ளே போட்டுக்கணும். இது வந்து ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியதான ஒரு பருப்பு குழம்பு. லைட்டாக வந்து ஒரு கொதி மட்டும் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி நம்ம தாளிக்கலைணும், நம்ம தான் தாளிக்கணும். ஓகே, அதுக்கு முன்னால் இங்கே பாருங்கள், என் கத்திரிக்காய் ரெடி ஆகிட்டு பாருங்கள். பார்த்தீங்களா? சாரி சாரி சாரி, கத்திரிக்காய் ரொம்ப சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் கரெக்டு கன்சிஸ்டன்சி ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அதே மாதிரி இங்கே பாருமா, இங்கே கம்மிம்மா, எங்கள் ஊர் Special சாலை மீன் ஃப்ரை. இப்போ இது கொஞ்சம் அதாகட்டும், நம்ம தாளிச்சிட்டு சாப்பிட்டுக்கலாம். பருப்பு குழம்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கொதிக்க விட வேண்டியதில்லை. இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி நுர வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டைமில் நம்ம வந்து எடுத்துடலாம். நல்லா ஒரு கொதி வந்தோடனே அந்த ரசத்துக்குலாம் நம்ம எப்படி எடுப்போம் அதே மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு, கடுகு போட்டுக்கோங்க. எண்ணெய் கூட கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு இது வந்து ஜாஸ்தியாக தெரிஞ்சுன்னா கம்மி பண்ணிக்கோங்க. அது எல்லாம் நம்மளோட தான். காஞ்ச மிளகா ரெண்டே ரெண்டு வாசத்துக்கு. சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்க சின்ன வெங்காயம் கடைசியில் வந்துச்சுன்னா தான் நல்ல வாசனையாக இருக்கும். கடைசியில் கருவேப்பிலை போடலாம். கலர் ஆயிடுச்சு. இப்போ கடைசியில் கருவேப்பிலை போடுங்க. போட்டுட்டு அப்படியே தூக்கி இதில் ஊற்றிட வேண்டியதான். அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஓகே, அப்படியே தூக்கி ஊற்றிடுங்க. நம்மளுடைய குழம்பு எப்படி இருக்கு பாருங்க, செம்ம சூப்பராக நம்ம ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் பண்ணிடலாம். பார்த்துடலாம். சாதம் எடுத்தாச்சு. நம்ம செஞ்ச இது கத்திரிக்காய் பொரியல், மீன், இந்த குழம்பு வந்து கொஞ்சம் நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி தான் இருக்கணும். இதுதான் கன்சிஸ்டன்சி எனக்கு கரெக்டாக இருக்கும். ஆக்சுவலாக இந்த இது வந்து நம்ம ரசம் எப்படி ஊற்றி சாப்பிடுவோம் அது மாதிரி சாப்பிட்டா தான் எனக்கு பிடிக்கும். ஓகே, உப்பு காரம் கரெக்டாக இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கட்டாயமாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.